இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கழுத்துல தாலி ஏறின உடனே மொத்தமா மாறின சீதா மீனாவை கலாய்க்கிற மாதிரி காணொளி ஒன்று இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை கோமதி பிரியா. இவங்க மற்ற நடிகைகள் போல இல்லாம ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க. குடும்பத்துல 3 மருமகள்கள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள் எப்படி நடக்குது அப்படின்றத கருவா கொண்டு இந்த serial அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு வருது. இந்த சீரியல்ல ஹீரோயினா இருக்கிற மீனா குடும்பத்தை எப்படி சமாளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் அழகா சீரியல்ல காட்டிட்டு வராங்க. இந்த நிலையில சீரியலை மாதிரியே சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற கோமதி பிரியா அவ்வப்பொழுது புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை பகிர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில சீதா திருமணத்துல முத்து போட்ட குழப்பத்தினால திருமணம் இனி நடக்குமா அப்படின்ற பரபரப்புல கதைக்களம் போயிட்டு இருக்கு. இந்த சமயம் கழுத்துல தாலியோட சீதா மீனா ரெண்டு பேரும் செஞ்ச சேட்டைய காணொலியா பகிர்ந்திருக்காங்க. இந்த காணொலியை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் தங்கை காதலுக்காக போன மீனாவோட வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சே அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.